வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனை. வேதங்களெல்லாம் தேடிச்சான், வேதங்களெல்லாம் தேடிச்சான், தேடி போய் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலையா. என்ன முதல்லயே நான் சொன்னேன், உருத்திரர் நாரணர் பிரம்மர் விண்ணோர் வேந்தர் உருகருடர் காந்தர்வர் இயக்கர் பூதர் மருத்துவர் யோகியர் சித்தர் முனிவர் மற்றை வானவர்கள் முதல் தம் மனத்தால் தேடி கருத்தழிந்து தனித்தனியே சென்று வேதங்களை வினவ மற்ற அவையும் காணேம் என்று வருத்தமுற்று ஆங்கு அவரோடு புலம்ப நின்ற வஞ்சவெளியே இன்பமயமாம் தேவி. நிறைய பாட்டு சொல்லணும். ஆமா, வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா. வெய்யாய் தனியாய் சூரியனாகவும் சந்திரனாகவும் அவனே இருக்கின்றான். வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாய் எனவெல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. அஞ்ஞானம்தான் இருளு, இருளை நீக்குவது ஒளி. அதுபோல அந்த அஞ்ஞானமாகிய ஆணவத்தை நீக்குவது எது அப்படின்னா இறைவனுடைய மலமற்ற விமலன். எஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய், அளவு இல்லாய் ஆக்கம் இல்லாய். அவனை யாரு தாயுமிலி தந்தையிலி, அவனை யாரும் உண்டாக்கல. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய், ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதி. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய். உனக்கு ஒண்ணும் கிடையாது, ஆனா எல்லா உலகங்களையும் நீ ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய். அப்ப ஐந்தொழிலும் நீ நடத்தக்கூடியவன். அருள் தருவாய், போக்குவாய், என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில். தொழும்புனா அடியார்கள் சச்சங்கம், இன்னொன்னு என்னை அடிமைகொள், என்னை ஆட்கொள்ளுன்னு அர்த்தம். நாற்றத்தின் நேரியாய், நாற்றம்னா மணம், எப்படி மலரும் மணமும் போல அப்படின்னு சொல்றோம் இல்லையா. நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, தூரமாகவும் இருக்கின்றான், எனக்கு அண்மையிலேயும் இருக்கின்றான். சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. மாற்றம்னா சொல்லுன்னு அர்த்தம். மற்ற நான் அறியேன் மறுமாற்றம், மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே. மாற்றம்னா உரை, சொல். இதுக்கு நேர் அருட்பா என்னன்னா, உரை மனம் கடந்த ஒரு பெருவெளிமேல் அரை செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி. உரை மனம் கடந்தது, மனத்தினாலே நினைக்க முடியாது, வாக்கினாலே சொல்ல முடியாது. வாசித்து காணொனாதது, பூசித்து கூடொனாதது, வாய்விட்டு பேசொனாதது. வாய்விட்டு பேசொனாதத மாற்றம். மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கரந்தபால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்து அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று. கறந்த பால் கண்ணல்னா கரும்பு, கரும்பு ஜாறு.
பால், கருப்பஞ்சாறு, நெய் இதெல்லாம் கலந்தது போல. அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய். ஐந்து நிறங்கள், ஐந்து நிறங்கள்னா ஐம்பூதங்களுக்கு ஐந்து நிறங்கள், ஐம்பூதங்களாக நிற்கின்றான். ஐம்பூதங்கள் இருந்தால் எல்லாமே தோன்றியாகணும். நிலத்துக்கு ஒரு நிறம், நீருக்கு ஒன்று, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று நிறம். நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய். விண்ணோர்கள் ஏத்துகின்றார்கள், அவர்களுக்கு மறைந்திருக்கின்றான். ஆனா எனக்கு வெளிப்பட்டு குருவாக வந்திருக்கின்றான். அவனுடைய அருமை அங்கே, அவனுடைய எளிமை இங்கே. விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை, இருள் ஆணவமலம், அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி, அறம்பாவம் நல்வினை தீவினை, அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை. இது ஒன்பது வாசல் குடிலை உடம்பு, ஒன்பது வாயில், ஒன்பது வாயிலுடைய இந்த உடம்பு. மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய, இந்த உடம்புல இருக்கக்கூடிய ஐம்புலன்கள் வஞ்சனை செய்து கொண்டிருக்கின்றன, என்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றன. இந்த புலன்கள் எல்லாம் என்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றன. புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு, விலங்கு மனத்தால் அந்த மலங்களையெல்லாம் விலக்குகின்ற மனத்தால் விமலா மலம் அற்றவன் அர்த்தம். விமலா உனக்கு கலந்த அன்பாகி, அந்த மலங்களையெல்லாம் விட வேண்டுமேயானால், அந்த பற்றுகளையெல்லாம் விட வேண்டுமேயானால் இங்க ஒரு பற்றை பிடிக்கும். பற்றுக பற்றற்றான் பற்றினை, பற்றற்றான் பற்றினை பற்றுக. எதுக்கு? பற்று விடற்கு. புரியுதா? இந்த குரங்கு எதையோ ஒன்றை பிடிச்சிக்கிட்டு தான் தொங்கிக்கிட்டே இருக்கும். இந்த பற்றை பிடிக்காத இந்த பற்றை பிடிச்சிக்கோ. பற்றுக பற்றற்றான் பற்றினை, அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீழ்கடல்கள் காட்டி, எனக்கு குருவாக இந்த நிலத்துக்கு நீ வந்தாயப்பா. நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலச்சுடரே. மாசற்ற சோதி, மாசுன குற்றம், குற்றமில்லாத ஜோதி, மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே, தேசன ஒளி, தேனார் அமுதே, தேன் பொருந்திய தேன் நிறைந்த அமுதம் போன்றவனே, சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, பாசத்தை அறுப்பவன். நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கடப் பேராது நின்ற பெருங்கருணைப் பேராரே, ஆரா அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கியன் ஆருயிராய், ஓர்தல்னா நினைத்தல்னு அர்த்தம். நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே, என்னுடைய ஆறுயிராக உயிராக நிற்கின்றான் அர்த்தம். இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. இல்லானேன்னா அவனுக்கு எதுவும் கிடையாது, அவனுக்கு எந்த விதமான பற்றுக்களோ குணங்களோ எதுவுமே கிடையாது. அதை வள்ளலார் சொல்லுவாரு, இயற்கையிலே பாசங்கள் ஒன்றுமிலார், குணங்கள் ஏதுமிலார், தத்துவங்கள் ஏதுமிலார், மற்றோர் செயற்கையில்லார், பிறப்பில்லார் இறப்பில்லார், யாதும் தீதொன்றும் இல்லார் அப்படின்னு அப்படியே ஒன்றும் இல்லை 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 இல்லைன்னு சொல்லிக்கிட்டே வருவார். அந்த மாதிரி இன்பமும் துன்பமும் இல்லானே, அப்புறம் உள்ளானேன்னா அவனுக்கு எதுவும் கிடையாது, ஆனால் நமக்காக அவன் அதிலே கலந்து நிற்கின்றான். துன்பம் உடையவனாக அவன் தன்னை ஆக்கிக் கொள்ளுகிறான், அவ்வளவுதான். இன்பத்தையும் துன்பத்தையும் நுகர்பவனாக அவன் இருக்கின்றான். ஏகன் அநேகனாக மாறுகின்ற பொழுது உள்ளான், ஏகனாக நிற்கின்ற பொழுது அவன் இல்லான். இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கன்பனே, யாவையுமாய் அல்லையுமாம், யாவையுமாய் எல்லா உயிர்களிலேயும் அவன் கலந்து நிற்கின்றான். அல்லையுமாய்னா இல்லைங்கிறது வேற, இல்லைன்னா ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். அல்லைனா இந்த சொல்ல வந்து ராமலிங்க சாமி ரொம்ப பயன்படுத்துறார். அல்லை ஒன்று மலார் இரண்டு மலார் ஒன்றிரண்டு மானார், உருவு மலார் அருவு மலார் உரு அருவுமானார், அன்று முளார் இன்று முளார் என்று முளார். அப்போ யாவும் உளார் யாவும் இலார் யாவும் அலார் யாவும் ஒன்றுரு தாமாகி நின்றார் திருச்சிற்றம்பலத்தே ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவருண்டே கண்டீர். இதுக்கு விளக்கம் எங்க பார்க்கணும்? அருட்பாவுக்குள்ள பார்க்கணும். யாவும் இலார் யாவும் உளார் யாவும் அலார். யாவும் உளார், எல்லா பொருள்களிலேயும் நீக்கமர உள்ளே நிறைந்து நிற்கின்றார். ஐம்பூதங்களாகி எல்லாம் இருக்கின்றார். யாவும் உளார் யாவும் இலார், எந்த ஒரு குணங்களோ எதுவுமே பேரோ எதுவுமே இல்லை. ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றும் இலார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெள்ளையனங்கூட்டாகும். இயற்கையிலே பாசங்கள் ஒன்றுமிலார், குணங்கள் ஏதுமிலார், தத்துவங்கள் ஏதுமிலார், மற்றோர் செயற்கையில்லார், பிறப்பில்லார் இறப்பில்லார், யாதும் தீமை ஒன்றுமில்லார், இப்படி சொல்லிக்கிட்டே போறார். ஒன்றும் இல்லாதவர். யாவும் அலாருங்கிறார். அப்படின்னா எல்லா பொருள்களிலேயும் நீக்கமர நிறைந்திருக்கின்றார்.
இந்த இரும்புக்குள்ளேயும் இருக்கின்றார். இந்த இரும்பு தான் இறைவனா? அல்ல. இந்த மைக்குக்குள்ளே இருக்கிறார், இந்த மைக்கா இறைவன் அல்ல. யாவும் அலார். எந்த தனிப்பட்ட ஒரு பொருளை காண்பித்து இதுவா அவன் அப்படின்னு காண்பித்தா அது அல்ல. என்ன நுட்பம் பார்த்தீங்களா? இந்த சொல்லுக்குள்ள நிறைய இடத்துல சொல்லுவார் வள்ளலார், அருட்பாவுக்குள்ள நிறைய இடத்துல வருது. அதுக்கு எங்க ரூட் எங்க அப்படின்னு கேட்டா இங்க இருக்கு, திருவாசகத்துக்குள்ள இருக்கு. சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. நோக்கரிய நோக்கு, பார்ப்பதற்கு அருமையான பார்வை. நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே. போக்குவரத்து இது, போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே. எந்த இடத்திலையும் அவன் இருப்பான், ஆனால் அதோடு கலந்து ஒன்றாகி விட்டானா இல்லை. காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே. காண்பரிய பேரொளி, கண்ணால் அந்த பார்க்க முடியாது. ஆனால் அவர் சொல்லுவாரு, கண்ணால் யானும் கண்டேன் காண்க அப்படின்னா அந்த அதை பார்ப்பதற்குண்டான கண்ணை இறைவன் கொடுத்திருக்கிறான்னு அர்த்தம். அந்த அருட்கண் கொண்டுதான் அவனை பார்க்க முடியும். வெறும் ஜோதியா தான் தெரியுமே ஒழிய அந்த இறைவனை காண முடியாது. சிவன் என யானும் தேரினன் காண்க, அவன் என்னை ஆட்கொண்டு அருளினன் காண்க. குவளைக்கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. புரியுதா? திருவண்ட பகுதி சொன்னா அடாடாடாடாடா அப்படி இருக்கும். காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகாரா விடக்குடம்பை உட்கிடப்ப. இது விடக்குடம்பை, இது குடம்பைனா உடம்பு, இதுக்குள்ள விஷம்தான் நிறைய இருக்குது. விடக்குடம்பை உட்கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணையோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. இந்த உடம்பு விட்டுட்டு போனா மறுபடியும் வினைப்பிறவி வந்து விடும். புரியுதா? அதனால இந்த உடம்போட அப்படியே இதுலேயே இருவினையொப்பு மலபரிபாகம் சக்தி நிபாதம் அடைந்து இறைவனோடு சேர வேண்டும். அதனாலதான் முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சித்தமலம் அறிவித்து மலமெல்லாம் நீங்கிடணும், அப்ப இது சிவமாகுது. வேற்று விகாரா விடக்குடம்பை உட்கிடப்ப ஆற்றே நம்மையா அரனேயோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுட்கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தினுள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. சொல்லிய பாட்டின் பொருள் அப்படின்னா அர்த்தம், பொருள்னா அர்த்தம்னு விளக்கம். அப்போ இது திருவாசகம், இது அங்கே இருக்கு. சுவாமி வந்து அங்கே இறைவனே நடராஜாவே போய் அவர்கிட்ட ஒரு கிழவேதியராக சென்று அவர்கிட்ட எழுதி வாங்கிக்கிறார். திருவாசகத்தை நீங்கள் பாடின பாடல்களையெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கிக்கிறார். எழுதி வாங்கிட்டு பாவை பாடிய வாயால் ஒரு கோவை பாடுன்னு சொல்லி திருக்கோவையார் 400 பாடலையும் திருவாசகம் 656 பாடல்கள், 656 பாடல்கள் அதை பூராத்தையும் எழுதி வாங்கிட்டு போயிடுறாரு. இவர் யாரோ ஒரு வயசானவர் வந்து கேட்டார், நம்ம சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தூங்கிட்டார். அடுத்த நாள் காலையில் பார்த்தா அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் அந்த நடராஜாவினுடைய சந்நிதியை திறந்து பார்க்கின்ற பொழுது பஞ்சாக்கரப்படியிலே ஒரு ஏட்டுச்சுவடி இருக்கு. அப்படியே இது இன்னைக்கு திருப்பெருந்துறையில் இருக்கு, திருப்பெருந்துறையில் இருக்கு. நான் ஒரு 4 மாதங்களுக்கு முன்னால் திருப்பெருந்துறை போயிருந்தோம். நாங்கள்லாம் ஒரு டூர் போயிருந்தோம். நாங்கள் அங்கே இருக்கு ஒரிஜினல் அவர் எழுதின கைப்பட எழுதுனது எப்படி ராமலிங்க சுவாமி எழுதுனது இருக்கோ அதே மாதிரி திருப்பெருந்துறையில் மாணிக்கவாசகர் சந்நிதி இருக்கு. அதில் மாணிக்கவாசகருடைய சந்நிதியில் அவர் எழுதின அந்த திருவாசகம் இருக்கு, இன்றைக்கும் இருக்கிறது. அது அப்படியே அதை ரொம்ப இப்படி பண்ண அப்படியே ஏடு அப்படியே நுணுங்கி போயிடும். நான் பார்த்தேன் அந்த ஏட்டை, அவர் கைப்பட எழுதுனது. அதனால் நீங்கள் வந்து ஒரு அடியார் கூட்டம்னு போய் நீங்கள் அதை பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா அவங்க எடுத்து கொண்டு வந்து காமிக்கிறாங்க. அதை தொட்டு கும்பிட்டு வரலாம். அதை அப்படியே ஏட்டை பிரித்து காமிக்கிறாங்க. நான் பார்த்தேன், எழுத்தெல்லாம் பார்த்தேன், அது இருக்குது. மணிவாசகன் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியதுன்னு கைச்சாத்து போட்டு அதில் இருக்குது. அதை பார்த்த உடனே இவங்கெல்லாம் வெலவெலத்து போய், என்னடா இந்த மாதிரி மாணிக்கவாசகர் சொல்ல சாமி எழுதியிருக்கிறாருன்னு இப்போ போட்டிருக்கேன்னு சொல்லி உடனே எல்லாரும் பூரணகும்ப மரியாதையோடு அவரை போய் அழைச்சிட்டு வர்றாங்க. அழைச்சிக்கிட்டு வந்த உடனே இவர்கிட்ட கேட்குறாங்க, இதுக்கு நீங்கள் பொருள் சொல்ல வேணும்னு கேட்குறாங்க. பொருள் சொல்லணும்னா என்ன என்ன அவங்க எதிர்பார்க்குறாங்க?
அந்த பாடல்களை சொல்லி அதுக்கு அர்த்தம் சொல்லணும். பெரிய புராணத்தை சேக்கிழார் சுவாமி எழுதினார். அனபாய சோழன் அந்த சேக்கிழார் சுவாமிகளை அப்படியே அந்த பட்டத்து யானை மேலே வச்சு அவன் கவரி வீசி கொண்டு வந்தான். வந்து இதுக்கு பொருள் சொல்லுங்கன்னு சொன்னான். அப்போ ஆயிரக்கால் மண்டபத்தில் உட்கார்ந்து சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆரம்பித்து அடுத்த ஆண்டு சித்திரை மாதம் திருவாதிரை முடிச்சாரு சேக்கிழார் சுவாமிகள். ஒரு ஆண்டு அதுக்கு விளக்கம் சொன்னார். ஒவ்வொரு பாடலாக சொல்லி அதுக்கு பொருள் சொன்னார். அப்போ பொருள்னு கேட்டால் இதுதான் பொருள். ஆனால் மாணிக்கவாசகர் சாமி அந்த மாதிரி பொருள் சொல்லல. அவர் என்ன பண்ணார்? நடராஜாவை காண்பித்தார். இவர்தான் பொருள். அப்போ திருவாசகம்னு சொல்லக்கூடியதுக்கு பொருள் யார் அப்படின்னு கேட்டா, பொருள் என்ன அப்படின்னு கேட்டா இவர்தான் பொருள். பொருள்னா ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று அர்த்தம், விளக்கம், புரியுதா, மீனிங். இன்னொன்று பொருள்னு சொல்லக்கூடிய வஸ்து, மேட்டர், ஆப்ஜெக்ட். இப்போ ஒரு டிவி பெட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த டிவியை பெட்டியை பற்றி ஒரு புத்தகம், ஒரு சின்ன ஒரு விளக்கம். டிவி பெட்டியை பற்றிய ஒரு புத்தகம். அதில் எப்படி அந்த பிக்சர் டியூப் எப்படி இருக்குது, அதில் ஒரு கனெக்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி எல்லா விளக்கமும் அந்த புத்தகத்துக்குள்ளே இருக்குது. அந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா டிவியில் எப்படி அதை ஒன்று ஒன்று எப்படி ஒர்க் பண்ணுது, என்ன கனெக்ஷனு, எப்படி லைட் வருது, எப்படி அந்த சவுண்டு வருது அப்படிங்கிறத பற்றிய பூரா விளக்கம் இருக்குது. இதுக்கு பொருள் சொல்லு அப்படின்னு சொன்னால் அதுக்கு படித்து அது கனெக்ஷன் டயக்ராம் எல்லாம் போட்டு அதை விளக்கம் சொல்லணும். அது ஒரு ஆண்டு ஆகும். இதுக்கு பொருள் என்ன? அந்த டிவி பெட்டி. இது எந்த பொருளை குறிக்கிறது, எந்த வஸ்துவை குறிக்கிறது, எந்த ஆப்ஜெக்ட் அப்படின்னு கேட்டால் அந்த டிவி பெட்டி. அந்த மாதிரி திருவாசகத்துக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் அந்த பரம்பொருளாகிய நடராஜா தான் பரம்பொருள், பொருள். அப்போ பொருள் என்னன்னு கேட்டாங்க, இவர்தான் பொருள்ன்ட்டார். அப்போ ஒரு சிவஜோதி தோன்றியது, அந்த ஜோதியிலே கலந்தார். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். அர்த்தம் இல்லை, அந்த பொருளை உணர்ந்து அந்த பொருளாக மாறுவது அதுதான். அந்த மாதிரி மாறுகிறவர்கள் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தினுள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து, எல்லாரும் அவரை வந்து வணக்கம் போட்டு வரவேற்கிறார்களாம். சிவபுரத்தில் அந்த எல்லா தேவர்களும் எல்லா முனிவர்களும் வந்து அவரை வரவேற்கிறார்களாம். இந்திரன்மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம், மற்ற தேவர்களெல்லாம் வந்து இவரை வணங்கி வரவேற்றார்களாம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போனார் இல்லையா, அப்ப எல்லாரும் வரவேற்றார்களாம். அந்த மாதிரி செல்வர் சிவபுரத்தினுள்ள அங்கே இருக்கின்றவர்களெல்லாம் பல்லோரும் ஏத்த பணிந்து அந்த வணக்கத்தோடு அந்த இறைவனுடைய திருவடி கீழே செல்வார்களாம் என்று சுவாமி அதை சொல்றார். வான்கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால்பார். வான்கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். பலவிதமான வேலைகளுக்கும் நடுவுலையும் கூட நான் அவர்கிட்ட ஒரு லெட்டரில் கேட்டுன்றது, நமச்சிவாய முதல் திருச்சிற்றம்பலம் உள்ள விளக்கம் வேணும்னு கேட்டிருந்தேன். அது திருச்சிற்றம்பலத்துக்கு முதலே சொல்லிட்டார், பொன்னம்பலத்துக்கு என்ன விளக்கங்கிற சொல்லிட்டார், அது திருச்சிற்றம்பலத்துக்கும். அதனால் நம்மளுடைய வேண்டுகோளை வந்து நமச்சிவாயங்கிறதுக்கு 5 மணி நேரம் ஒரு இடத்துல விளக்கம் சொல்லியிருக்கார். அதில் டாக்டர் எழுதி வச்சிருக்கார், ஜெய ஜெய அருணா திரு சிவையா நம்ம எழுதியிருக்கார். அதை ரொம்ப கனகராஜனா கூட எடுத்து காமிச்சார். ஆனால் டாக்டர் எழுதி வச்சிருக்கார், அதை சொல்கிறதுக்கு நேரம் இல்லை, அதனால் சொல்லலை. இதே மாதிரி வருஷா வருஷம் வந்து அவர் நமக்கு பணியாற்றுறதுக்கு அவருக்கு சக்தியை கொடுத்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறதுக்கு இந்த இடத்த பகவான் நிரந்தரமாக கொடுத்து எங்களுக்கு சக்தியை கொடுத்து நீங்கள் எல்லாரும் இங்கே வந்திருந்து இந்த கலந்துக்கிறதுக்கு பகவான் எல்லாருக்கும் அருளையும் ஆசையும் கொடுக்கணும்னு வெற்றி முருகனை வேண்டிக்கிறேன்.